துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் உயிரிழப்பு. ரயில் தடம் புரள்வு. மெட்டா விளம்பரங்களுக்காக ஜனாதிபதி வேட்பாளர்கள் செய்த செலவு சமூக ஊடகங்களில் வெளியான தகவல். அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் கல்வி அமைச்சர் சுசித் பிரேமஜெயந்த. கல்கிச படோவிட்ட பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் குறித்த துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் படோவிட்ட நான்காம் கட்ட பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் கல்கிச படோவிட்ட பகுதியை சேர்ந்த மதுஷான் சுவாரிஸ் என்ற முப்பத்தொரு வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் இதுவரையில் தகவல்கள் வெளியாகவில்லை என்பதோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மகவ சந்தியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த விரைவு ரயில் ராகம புகையிரத நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக பிரதான ரயில் பாதையில் செல்லும் ரயில் சேவையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ராகம ஊடாக செல்லும் அனைத்து ரயில்களும் காலதாமதமாக இயங்குவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் இதுவரை மெட்டா விளம்பரங்களுக்காக செலவிட்ட தொகை தொடர்பில் சமூக ஊடகங்களில் அதிகளவு விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் ஒரு தரவு அறிக்கையால் இதுகுறித்து பலத்த விவாதம் ஏற்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த தொண்ணூறு நாட்களில் மெட்டா விளம்பரங்களுக்காக முப்பத்தி மூன்று கோடியே இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவை செலவிட்டுள்ளதாக தொடர்புடைய தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் முப்பத்தி இரண்டு கோடியே ஐந்து லட்சத்தி பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாவை, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஏழு கோடியே ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாவையும் செலவிட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ மெட்டா விளம்பரங்களுக்காக எட்டு கோடியே அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாவை செலவிட்டுள்ளதாக தொடர்புடைய தரவு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ இந்த பிரச்சாரங்கள் மற்றும் விளம்பரங்களுக்காக ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி இரண்டு ரூபாவை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மௌபிம ஜனதா கட்சியின் வேட்பாளர் திரு ஜெயவீர மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனக ரத்நாயக்க ஆகியோர் ஒரு கோடியே ஒன்பது லட்சத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து ரூபாவை செலவிட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி இரண்டாம் தேதி பாடசாலை தவணை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
எவ்வாறாயினும் மூன்றாவது தவணை இரண்டு வாரங்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜனவரி இருபதாம் தேதி முதல் தவணை ஆரம்பமாக உள்ளது. சீருடை, பாடப்புத்தகம் என அனைத்தும் இப்போதே தயாராகிவிட்டன என்று உத்தரவாதம் தரலாம். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர பரீட்சைகள் பெறுபவர்களும் இன்னும் இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கிய டொனால்ட் ட்ரம்ப் மீது மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. புளோரிடா கோல்ஃப் கிளப்பில் விளையாட ட்ரம்ப் சென்றபோது அங்கு திடீரென துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதிகாரிகள் ட்ரம்பை அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபரை உளவுப்படை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளார் என அவரது கட்சி எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சாரத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இரு மாதங்களில் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் முயற்சி இது என்பதால் அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.